காதல் அப்படிங்கிற வார்த்தையை வாழ்க்கையாகவே வாழ்ந்தவர் தான் நம்முடைய கிருஷ்ணர். எவ்வளவோ காதல் கதைகளை நம்ம கேட்டாலும் கிருஷ்ணருடைய காதல் கதை தான் எவர்கிரீன் அப்படின்னு சொல்லலாம். ராதா, ருக்மிணி, மீரா அப்படின்னு கிருஷ்ணர் காதலிச்ச எல்லா பெண்களோட காதல் கதையையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணரோட காதல் கதை எதுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீராம அவதார புருஷராகவும் சீதா தேவியை பொறுமையின் வடிவமாகவும் சக்தியின் வடிவமாக பார்வதியும் முக்தியின் வடிவமாக ஈஸ்வரனையும் போற்றுகின்றோம். ஆனால் அன்பு எனும் காதலுக்கு அடையாளமாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ரெண்டே பேரோட உருவம் தான் நம்ம எல்லாருடைய இதயத்திலையும் வருது. அவங்க தான் ராதா, கிருஷ்ணர். லக்ஷ்மி தேவி விஷ்ணுவோட மனைவி. ராதையும் ருக்மிணியும் கூட லக்ஷ்மி தேவியோட அவதாரமா கருதப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கிருஷ்ணர் ஏன் ருக்மிணியை மட்டும் திருமணம் பண்ணிக்கிட்டாரு? ராதை ஏன் அயனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க? ராதையை திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த அயன் யாரு? ராதை இறந்த பிறகு கிருஷ்ணர் அவருடைய புல்லாங்குழலை ஏன் உடைச்சாரு? ராதை மற்றும் கிருஷ்ணர் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்களை இந்த ஒரே வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணரை விட 5 வயசு மூத்தவங்க ராதை. கிருஷ்ணர் அவருடைய இளமை காலம் முழுவதும் 12 வருடங்கள் ராதை கூட தான் இருந்தாரு. அந்த சின்ன வயசுலயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அழகான காதலும் நட்பும் இருந்துச்சு. அதனால இப்போ வரைக்கும் ராதை கிருஷ்ணருடைய காதல் கதை மட்டும் அழியாத காவியமா இருக்கு. ராதை இல்லாம கிருஷ்ணர் இல்ல, கிருஷ்ணர் இல்லாம ராதையும் இல்ல. கிருஷ்ணர் கம்சனை தன்னுடைய 13 வயசுல வதம் செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் மதுராவுல இருந்தாரு. பிருந்தாவனத்துக்கு வரவே இல்லை. ராதையையும் சந்திக்கல. ராதைக்கு அபிமன்யு அப்படிங்கிற அயன் கூட கல்யாணமும் நடந்துச்சு. லட்சுமி தேவியோட அவதாரமான ராதைக்கு எப்படி ஒரு சாதாரண மனுஷன் கூட திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம். அயன் ஒரு சாதாரணமான மனிதனா இருந்தாலும் அவருடைய பூர்வ ஜென்மத்துல கடுமையான தவம் இருந்து மகாவிஷ்ணு கிட்டேயே லட்சுமி தேவி தன்னுடைய மனைவியா இருக்கணும் அப்படின்னு வரம் கேட்டாரு. விஷ்ணு பகவான் மறுத்ததும் பக்தனையே ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லி நெருப்புக்குள்ள விழுந்து மறுபடியும் அதே வரத்தை கேட்டிருக்காரு அயன். விஷ்ணு பகவான் மறுக்க முடியாம வேற வழி இல்லாம அயன் கேட்ட வரத்தை கொடுத்துடுறாரு. அதனாலதான் அயன் கூட ராதைக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் திருமணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. விஷ்ணுவோட 3 அவதாரம் மகாபாரதத்துல ஒன்னா வந்த மாதிரி லட்சுமியோட அவதாரத்துல ராதையும் ருக்மிணியும் பிறந்தாங்க. ராதைக்கு அயன் கூட திருமணம் நடந்தாலும் கூட ராதையோட நிழல் மட்டும்தான் அயன் கூட இருந்துச்சு. நிஜம் எப்பொழுதும் கிருஷ்ணர் கிட்ட தான் இருந்துச்சு. அதனாலதான் கிருஷ்ணர் 16,000 மனைவிகளை திருமணம் பண்ணியும் ராதை தான் எப்பொழுதுமே அவருக்கு ஃபேவரட்டா இருந்தாங்க. ராதை ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிருஷ்ணரை பாக்குறதுக்காண்டி துவாரகைக்கு வந்திருக்காங்க. கடைசி காலத்துல கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை விட்டு பிரிந்து வாழ்ந்தப்ப கூட கிருஷ்ணர் கூடவே இருந்ததா உணர்ந்த அவங்க கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரிவை தாங்க முடியல ராதைக்கு.
கிருஷ்ணரை விட்டு விலகி போறாங்க. ராதை பின்னாடியே தொடர்ந்து வந்த கிருஷ்ணர் ராதையோட மரணம் நெருங்குது அப்படிங்கிறத உணர்ந்தாரு. தன்னுடைய கடைசி காலத்துல ராதை கிருஷ்ணரோட புல்லாங்குழல் இசையை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. கிருஷ்ணர் இரவு பகல் பார்க்காம புல்லாங்குழலை வாசிச்சுக்கிட்டே இருந்தாரு. ராதையோட உயிர் பிரிஞ்சுச்சு. ராதை கிருஷ்ணரோட இணைஞ்சாங்க. கிருஷ்ணரால ராதையோட மரணத்தை ஏத்துக்கவே முடியல. ராதைக்காக மட்டுமே வாசிச்ச அந்த புல்லாங்குழலை ராதை இறந்த பிறகு உடைச்சு எரிஞ்சாரு கிருஷ்ணர். அவங்களோட தெய்வீகமான காதல் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் கிருஷ்ணரும் துவாரபக யுகம் முடிவுல இறந்துட்டாரு. ராதைக்கு அடுத்து கிருஷ்ணர் அதீத காதல் கொண்ட ஒரு பெண் அப்படின்னா அது ருக்மிணி தான். இவங்களோட காதல் லாங் டிஸ்டன்ஸ் லவ் அப்படின்னு சொல்லலாம். ஒருவரை ஒருவர் பார்த்துக்காமலே காதல் வசப்பட்டு இருந்தாங்க. ருக்மணி கிருஷ்ணரோட அழகையும் அவரோட சாகசங்களையும் கேட்டு காதல் வசப்பட்டு வாழ்ந்து வந்தாங்க. சிசுபாலன் கூட திருமணம் செய்ய முடிவு எடுத்தவுடன் கிருஷ்ணருக்கு தூது அனுப்புறாங்க. கிருஷ்ணரும் சிசுபாலன் கிட்ட ருக்மணியை மீட்டெடுத்து அவங்க கூட சண்டை போட்டு ருக்மணியை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அஷ்டலட்சுமிகள் 8 மனைவிகளாக இருந்த போதிலும் கிருஷ்ணருக்கு பிடிச்சதுன்னா அது எப்பவுமே ருக்மிணி தான். ராதையும் கிருஷ்ணரும் வாழ்ந்தது துவாரபக யுகத்தில். ஆனால் கலியுகத்தில் பிறந்த மீரா ராதையோட மறுபிறவி அப்படின்னு சொல்றது உண்மையான்னு பார்ப்போம். உண்மையிலேயே யார் இந்த மீரா? மீரா பல துன்பங்களை அனுபவிச்சப்ப கிருஷ்ணர் எதனால அவங்கள காப்பாத்தல? இந்த பிறவியிலேயாச்சும் கிருஷ்ணரோட சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். ராதை லட்சுமியோட அவதாரம். கிருஷ்ணரோட சேர முடியாம இறந்த ராதை தான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு மீராவா மறுபடியும் கலியுகத்துல பிறந்து கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கலியுகத்துல கடவுள்கள் காட்சி அளிப்பதில்லை. அப்படி இருக்கும் பொழுது மீராபாய் கிருஷ்ணரை சந்திச்சாங்களா இல்லையா, கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மீராபாய் 1498 ராஜஸ்தான் மாநிலத்துல ஜோத்பூர்ல பிறந்தாங்க. ரத்தன் சிங்கோட பெண்ணா ஒரு அரச குடும்பத்துல வாழ்ந்து வந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டுல ஆண்டாள் எப்படி விஷ்ணுவை கணவரா நினைச்சு வாழ்ந்தாங்களோ அதே போல சின்ன வயசுல இருந்தே கிருஷ்ணரை தன்னுடைய கணவரா நினைச்சு கிருஷ்ணர் போட்டோ கூடவே வாழ்ந்து வந்திருக்காங்க மீராவும். கிருஷ்ணரை தவிர வேற யாரையுமே திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியா இருந்தாங்க. மீராக்கு 18 வயசானதுமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா மீராவுக்கு சுத்தமா அதுல விருப்பமே இல்லை. ஆனா குடும்பத்துக்காண்டி 1516 18 வயசுல சுய விருப்பமின்றி போஜராஜன் என்னும் இளவரசனை மணம் முடிச்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், சமூக நிலைகள் அப்படின்னு எல்லாமே உயர்ந்துச்சு. ஆனா மீராவுக்கு எதுலையுமே பெரிதா விருப்பமே இல்லை. அவளுக்கு திருமணம் ஆனாலும் சாயங்காலம் கிருஷ்ணரை வழிபடுறதும் அவரை நோக்கி மனதார பாடுறது மட்டுமே தன்னோட உலகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மீரா இப்படி இருக்கிறது அவளுடைய கணவருக்கும் அத்தைக்கும் பிடிக்கவே இல்லை. தங்களுடைய குடும்ப தெய்வமான துர்கா தேவியை வழிபடாம இருக்கிறது அவங்க மாமியாருக்கு ரொம்ப கோபத்தை உண்டாக்குச்சு. ஆனா அவ அதை மறுத்துட்டா. தன்னை முழுமையா கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சிட்டதா அவ சொல்றா. மீராவோட பக்தி கிருஷ்ணர் நோக்கி அதிகரிக்க அதிகரிக்க அதை அவங்களோட மாமியாரால பொறுத்து கொள்ளவே முடியல. 1521 தில்லி சுல்தானின் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திற்கு எதிராக ராஜபுத்திரர்கள் ஒன்று சேர்ந்து போர் புரிந்த பொழுது இறந்த பல அரசர்களில் மீராவின் கணவர் போஜராஜனும் ஒருவர். அவரையும் இழக்க கண்ணன் ஒருவனே துணை என்று அரண்மனையிலேயே வாழ்ந்து வந்தாள். ஆரம்பம் முதலே இவளின் கிருஷ்ண பக்திக்கு எதிராக இருந்து வந்த எதிர்ப்பு அடுத்த பதவிக்கு வந்த போஜராஜன் தம்பியான விக்ரமாதித்தனால் உச்சத்தை அடைந்தது. இவளால் அரச குடும்பத்திற்கு கலக்கம் வரும் என எண்ணிய விக்ரமாதித்யா தன் தங்கையின் உதவியோடு பல முறை மீராவை கொலை செய்ய முயற்சித்தான். கண்ணனுக்கு படைத்த பிரசாதத்தில் நஞ்சை கலந்து அதை மீராவை அருந்துமாறு செய்தான். பின்னர் கண்ணன் அருளால் நஞ்சு நீக்கப்பட்டது. மீராவின் படுக்கையில் இரும்பு முட்களை நிறைக்க கண்ணன் அருளால் அவைகள் ரோஜா மலர்களானது. கொடிய பாம்பு அடைத்த பூக்கூடையை கொடுத்து கண்ணனுக்கு அர்ப்பணிக்குமாறு கொடுக்க அலங்கரிப்பதற்கு மீரா பூக்கூடையை திறந்த பொழுது அது அழகிய பூமாலை ஆனது. பக்த பிரகலானந்தன் விஷ்ணுவை வழிபடக்கூடாது, விஷ்ணுவோட நாமத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு இரண்யன் பல தொல்லைகளை கொடுத்தான்ல, அதே மாதிரிதான் மீரா கிருஷ்ணரை வழிபடக்கூடாது அப்படின்னு சாகடிக்க முயற்சி பண்றாங்க. பிரகலானந்தனை காப்பாத்த நரசிம்மர் வந்தாரு. அதே மாதிரிதான் கிருஷ்ணரும் மீரா கூடவே இருந்து பல அதிசயங்களை செஞ்சிருக்காரு. கலியுகத்திலையும் கடவுளை நம்புறவங்களை கடவுள் காப்பாத்துவாரு அப்படிங்கிறதுக்கு மீராவோட வாழ்க்கை தான் நமக்கு மிகச்சிறந்த ஆதாரம். இதுக்கு மேலேயும் மீராவை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு ஆத்துல தள்ளி கொல்ல பாக்குறாங்க. மீரா ஆத்துக்கு போற வழியில கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே போறாங்க. மீராவோட மாமனார் ராணா சங்கா தண்ணியில மீராவை தள்ளி விட்டதும் கிருஷ்ணர் முதல் முறையா காட்சி தர்றாரு. மீராவோட கையை பிடிச்சு தூக்கி விட்டு உன்னோட நரக வாழ்க்கையை விட்டு என்ன தேடி வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணரே நேர்ல வந்து கூப்பிட்டதுனால மீராபாய் தன்னுடைய இறுதி காலத்துல ராஜஸ்தான்ல இருந்து பாலைவனத்துக்கு வெறும் காலில் நடந்து குஜராத் வழியா துவாரகையை நோக்கி போறாங்க. மீராவோட மாமனாரும் கணவரோட தம்பியும் மீராவுக்கு செஞ்ச கொடுமையினால மீரா அந்த நாட்டை விட்டு போன உடனே அந்த நாட்டு மக்களை அது பாதிச்சுது. அப்பதான் ஒரு துறவி வந்து சொல்றாரு, மீராபாய் ராதையோட அவதாரம், அவங்கள நீங்க கஷ்டப்படுத்தினதுனாலதான் மீரா நாட்டை விட்டு போனதுமே இவ்வளவு கஷ்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க. மீரா இந்த நாட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னா இந்த நாட்டு மக்களோட கஷ்டங்கள் தீர்ந்து நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு அந்த துறவி சொல்றாரு. ஆனா மீராபாய் எங்க போனாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. அதனால அந்த நாட்டு படை வீரர்கள் எல்லாருமே மீராவை தேடுறாங்க. துவாரகையில இருந்த மீரா பிருந்தாவனத்தை நோக்கி போறாங்க. அங்க மீரா கிருஷ்ணரோட பக்தியில மனம் முருகி எல்லாரும் முன்னாடியும் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பாடும் பொழுதே மீரா மாயமா மறைஞ்சு கிருஷ்ணர் சிலையோட ஒன்னா கலந்துட்டாங்களாம். மீரா இறந்து போயிருந்தாலோ அல்லது காணாம போயிருந்தாலோ அவங்களோட உடம்ப கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல இருந்த மீரா மாயமா மறைஞ்சு கிருஷ்ணரோட சிலையோட ஒன்னா கலந்ததை பல மக்கள் பார்த்திருக்காங்க. 1300 பாடல்களுக்கு மேல கிருஷ்ணரை பத்தி பாட்டு எழுதியிருக்காங்க மீரா. பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் சிலையோட மீரா மாயமா போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மீராவை அவங்களோட மாமனார் ராண சங்கா அவரோட நாட்டுக்கு திருப்பி அழைச்சிட்டு வந்ததாகவும், மீரா அந்த நாட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுமே அப்ப கிருஷ்ணர் மீராவுக்கு காட்சி கொடுத்ததாகவும், அந்த சமயத்துலதான் மீரா மாயமா மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ராண சங்கா தன்னோட தப்ப உணர்ந்து மீராவுக்கு கோயில் கட்டியிருக்காரு. சில புத்தகங்கள்ல மீராபாய் துவாரகையில லலிதா அப்படிங்கிற கோபியரா பிறந்து வளர்ந்து கிருஷ்ணன் மீது கொண்ட தீராத காதலால் முக்தி அடையாமல் மறுஜென்மம் எடுத்தாவது கிருஷ்ணரை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு பிறந்ததா சொல்றாங்க. அவங்களோட வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணரை மட்டுமே நினைச்சு வாழ்ந்தவங்க தான் ராதையும் மீராவும்.